ரூத் அதிகாரம் ஒன்று இருபத்தி இரண்டு வசனங்கள் இந்த அதிகாரத்தில் அடங்கியுள்ளது. இதில் முதல் ஐந்து வசனங்கள் மோவாபை நோக்கிய பயணம், அதன் முடிவாம் தனிமையை குறித்து விளக்குகிறது. ஆறு முதல் பதினெட்டு வரையிலான வசனங்கள் ரூத் சரியான முடிவை தேர்ந்தெடுத்தலை விளக்குகிறது. பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரையிலான வசனங்கள் நகோமி பெத்லகேமுக்கு திரும்புதலை குறித்து பேசுகிறது. முதலாவதாக இந்த புத்தகத்தின் பின்னணியத்தை குறித்து தியானிப்போம். புத்தக நிகழ்வு நடந்த காலம் நியாயாதிபதிகள் அரசாண்ட காலத்தில் என்று இந்த புத்தகம் தொடங்குகிறது. எனவே ரூத்தின் சரித்திரம் நியாயாதிபதிகள் அரசாண்ட காலத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடும். எனவே இப்புத்தகத்தின் காலம் கிமு ஆயிரத்தி அறுநூறிலிருந்து ஆயிரத்தி இருநூறுக்கு இடைப்பட்ட காலமாக இருக்க வேண்டும். மேலும் இந்த புத்தகம் ரூத் ஆனது நியாயாதிபதிகள் மற்றும் ஒன்று சாமுவேலுக்கு இடையில் அமைந்துள்ளது. இதை ஆவிக்குரிய ரீதியில் தியானிப்போமானால், நியாயாதிபதிகள் புத்தகமானது ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு இரட்சகர்கள் எழும்பி இஸ்ரவேலை இரட்சித்ததை குறித்து விளக்குகிறது. அதன் பின் வரும் ஒன்று சாமுவேல் புத்தகமானது அரசர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இஸ்ரவேலை அரசாண்டதை குறித்து விளக்குகிறது. இவை இரண்டிற்கும் இடைப்பட்ட இடத்தில் ரூத் புத்தகமானது வைக்கப்பட்டுள்ளது. இது எதை விளக்குகிறது என்றால், ஏற்கனவே இரட்சகனாக பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்க இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். இனி அவர் ராஜாவாக நியாயம் தீர்க்க சீக்கிரம் இரண்டாவதாக வரப்போகிறார். ரூத் புத்தகத்தில் புறஜாதியான மோவாபிய ஸ்திரீ ரூத் போவாசோடு இணைக்கப்படுதலை காண்கிறோம். எனவே நியாயாதிபதிகள் புத்தகம் இரட்சகர்கள் விடுதலையாக்குவதை விளக்குகிறது. இது இயேசு கிறிஸ்து இரட்சகனாய் உலகத்தில் வந்ததை பறைசாற்றுகிறது. அதற்கு பின் வந்த ரூத் புத்தகம் மோவாபிய புறஜாதிய ஸ்திரீ யூத குலத்தவனான போவாசோடு இணைக்கப்படுதலை விளக்குகிறது. இது புறஜாதியார் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் அவருடைய அங்கமாய் இணைக்கப்படுதலை பறைசாற்றுகிறது. இனி வரப்போகிற இரண்டாம் வருகையை குறித்து ஒன்று சாமுவேல் புத்தகம் பறைசாற்றுகிறது. ஒன்று சாமுவேல் புத்தகத்தில் அரசர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் இஸ்ரவேலை அரசாண்டனர். அதுவே இனி இயேசு கிறிஸ்து அரசனாய் நியாயம் தீர்ப்பவராய் வருகிறதை முன்னறிவிக்கிறது.
மோவாபை நோக்கிய பயணம், முடிவு தனிமை. எலிமெலேக்கு பஞ்சத்தின் காலத்தில் தன் குடும்பத்தாரோடுகூட பெத்லகேமை விட்டு மோவாபை நோக்கி பயணிக்கிறார். பெத்லகேம் என்பது வேதாகமத்தில் அப்பத்தின் வீடு என்று பொருள்படும். பஞ்சத்தின் காலத்தில் கர்த்தர் தன்னை போஷிக்க வல்லவர் என்பதை இந்த எலிமெலேக்கு மறந்துவிட்டார். மோவாபை நோக்கிய பயணத்தின் முடிவானது தனிமையை கொண்டு வருகிறது. எலிமெலேக்கின் மனைவி நகோமி தனது கணவன் மற்றும் இரண்டு ஆண் பிள்ளைகளை இழந்து தனித்தவளானதை இந்த அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம்.
பாவமும் அப்படித்தான். சிறிது கால பிழைப்பிற்காக பஞ்சத்தில் தப்பிக்க தனது சுதந்திர தேசத்தை விட்டு மோவாபை நோக்கி பயணிக்கிறார். அதேபோல் சிற்றின்பத்திற்காக நாம் செய்யும் சிறிய சிறிய பாவம் முடிவில் கர்த்தரை நம்மை விட்டு பிரித்து நம்மை தனிமைப்படுத்துகிறது, கசப்பான வாழ்க்கையை தருகிறது. இதையே இந்த முதல் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். மேலும் எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் மோவாபிய ஸ்திரீகளோடு Israel புத்திரர் வேசித்தனம் பண்ணினதினால் வாதை உண்டானதையும் அதனால் வந்த அழிவை குறித்தும் நாம் வாசிக்கிறோம். இங்கு இந்த மோவாபிய ஸ்திரீகளோடு யூத புருஷர்கள் விவாகத்தின் மூலம் இணைக்கப்படுகின்றனர். இதை ஆவிக்குரிய ரீதியாக எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் யூத புருஷர்களோடு பாவம் ஒன்றிணைகிறது, முடிவு மரணத்தை உண்டாக்குகிறது. நாமும் கூட கர்த்தர் வெறுக்கிற பல்வேறு காரியங்களை, பாவத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக மாற்றும் போது அது நம்மை தனித்தவர்களாக்குகிறது, கர்த்தரோடு உள்ள தொடர்பை துண்டிக்கிறது. அடுத்ததாக இந்த அதிகாரத்தின் ஆறு முதல் பதினெட்டு வரையிலான வசனங்கள் ரூத் சரியான முடிவை தேர்ந்தெடுப்பதை குறித்து விளக்குகிறது. நகோமி பெத்லகேமுக்கு திரும்பி வர முடிவெடுத்து தனது மருமக்கள் மார்களை அவர்கள் தேசத்திற்கும் அவர்கள் தேவர்களிடத்திற்கும் திரும்பி போகச் சொல்வதை இங்கு காண்கிறோம். ஓர்பால் முதலில் தயங்கினவளாக இருந்தாலும் பின்னர் தனது மாமியை முத்தமிட்டு கடந்து செல்கிறாள். ஆனால் ரூத்தோ நகோமியை பற்றி கொள்கிறார். இதுவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய சரியான முடிவை விளக்குகிறது. நாம் ஓர்பாலா அல்லது ரூத்தா? கர்த்தருடைய சமூகத்தில் அவருடைய இரத்தத்தால் இணைக்கப்பட்டுள்ள நாம் ஏதோ ஒரு காரியங்களால் மறுபடியும் பின்மாற்றத்திற்குள்ளாக ஓர்பாலை போல் செல்லுகிறோமா என்பதை நாம் தியானிக்க வேண்டும். கர்த்தரையே மரணம் நமக்கு நேரிட்டாலும் அவரையே பற்றுகிறவர்களாக இருக்கிறோமா என்பதை தியானிக்க வேண்டும். இங்கு ரூத் நாம் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட கூட பேச வேண்டாம் என்று தெளிவாக தனது மாமிய மாமியிடம் கூறுகிறார். எனவே இந்த ரூத் மோவாபிய ஸ்திரீ புறஜாதியார் கர்த்தரோடு இணைக்கப்படுதலின் முன்னடையாளமாகிறார். சரியான காரியங்கள் வேதனையை தருகிறதா இருந்தாலும் எதிர்காலத்தில் எந்த ஒரு நம்பிக்கையற்றதாக இருந்தாலும் அது கர்த்தரை சார்ந்ததாக இருக்குமேயாயின் அதில் மன உறுதியாய் இருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கடைசியாக இந்த அதிகாரத்தின் பத்தொன்பது பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டு வரையிலான வசனங்கள் நகோமி தனது மோவாபிய மருமகளான ரூத்தோடு கூட பெத்லகேமுக்கு திரும்புதலை விவரிக்கிறது. பஞ்சத்தில் பெத்லகேமை விட்டு மோவாபை நோக்கி சென்ற எலிமெலேக்கின் குடும்பத்தார் வார்கோதுமை அறுப்பின் துவக்கத்தில் திரும்பவும் பெத்லகேமுக்கு வருகின்றனர்.
உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது, பத்தாம் தலைமுறையிலும் என்றைக்கும் அவர்கள் உட்படலாகாது என்று நாம் வாசிக்கிறோம். அதேபோல் இந்த அதிகாரத்தில் மோவாபிய ஸ்திரீயான ரூத் பெத்லகேமுக்கு வருவதை வாசிக்கிறோம். எனவே அங்கு விடப்பட்ட அந்த காரியம் இங்கு இணைக்கப்படுகிறது. இதில் நகோமியை முதல் மிஷனரியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். தனது குடும்பத்தாரோடு அந்நிய தேசத்திற்கு சென்று அங்குள்ள ஒரு ஸ்திரீயை தன்னுடைய தேவனாம் கர்த்தரிடத்தில் திருப்பி தன்னுடைய தேசத்திற்கு அழைத்து வருகிறார். நாமும் கூட பல்வேறு மிஷனரிகளை குறித்து வாசிக்கையில் அவர்கள் குடும்பத்தாரோடு அந்நிய பகுதிக்கு சென்று ஊழியம் செய்து குடும்பத்தாரை இழந்து அங்கு அநேக ஆத்துமாக்களை கர்த்தரிடத்தில் கொண்டு வருதலை குறித்து வாசிக்கிறோம். எனவே நகோமி இங்கு முதலாவது மிஷனரியாக சித்தரிக்கப்படுகிறார். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, இந்த முதலாவது அதிகாரத்தில் நீர் கற்றுக் கொடுத்த பாடத்திற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர் எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்கு போஷிக்க வல்லவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலை உம்மை விட்டு எங்களை பிரித்திருக்குமேயாயின் அதை தியானித்து சுவாமி, அதை ஆராய்ந்து பார்த்து ராஜா உம்மிடத்தில் அறிக்கையிட்டு உம் அண்டை திரும்ப வர எங்களை சமர்ப்பிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொண்டு தகப்பனே நீர் வழி நடத்தும். எல்லா துதிகன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமீன்.